ராசி அதிபதி செவ்வாய் நல்லா இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களால் தாங்கி சமாளிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். பத்தாம் தேதிக்கு அப்புறம் பத்து ப பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் ஒரு நல்ல வே ஒரு வேலைக்கு நீங்கள் எதிர்பார்த்து எதிர்பார்த்துட்டு இருந்த வேலைக்கு எதிர்பார்த்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிரும். இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. சரிங்களா? இதெல்லாமே ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். கெட்ட நேரத்துலேயும் ஒரு நல்ல நேரம் ஆரம்பிக்க போது இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை நல்ல விதமாக பயன்படுத்திக்கிங்க. பண விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, கவனமாக இருங்க. அடுத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்து மாட்டிக்காதீங்க. நீங்கள் போய் கடன் அடைக்கிற மாதிரி மாதம் மாதம் வட்டி கட்டுற மாதிரி போயிடும். கடன் வாங்குறதுலும் சரி கொடுக்குறதும் சரி பார்த்து முடிவெடுங்க. சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். உங்கள் ஏஜ் என்ன, என்ன வயசு போயிட்டுருக்கு, என்னென்ன நடந்துகிட்ருக்கு எல்லாமே பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்திங்கன்னா பொதுவான பலன், அதாவது ஆடி மாத ராசி பலன் நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து கோச்சார கிரக நிலைகள், வான்மண்டலத்தில் இப்போ நகரக்கூடிய கிரக நிலைகளை வச்சு நம்ம கால்குலேட் பண்ணி நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஆனால் உங்கள் ஜாதகம் பிறப்பு ஜாதகம் ஒன்று இருக்குங்க. பிறப்பு ஜாதகத்தில் நீ என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன நட்சத்திர பாதம்,